வெயில்னு தெரிஞ்சு கூட சில பேர் இந்த ஸ்ட்ரோக்கில் தான் போயிருக்காங்க. இந்த காஸ் ஆஃப் டெத் வந்து சில பேர் வந்து உடம்பு சரியாமல் இருக்கிறவங்களே போயிருக்கக்கூடாது, போயிருக்காங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு தான். ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது என்றால் அது எந்த கார் எப்படி செத்தாங்க, காஸ் ஆஃப் the டெத்தே இன்னும் தெரியல, இன்னும் ரிப்போர்ட் வரல.
அதாவது காலையில சோஷியல் மீடியால வந்துட்டு போஸ்ட் பார்த்தேன். அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. Okay, because I am an amateur. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே ஒரு போஸ்ட் போடுறேன் இந்த மாதிரி. ஏன்னா போட்டே ஆகணுன்ற ஒரு முடிவோட தான் நான் இதை போட்டேன் நான். ஏன்னா எனக்கு அது ரொம்ப கோவம் வந்துருச்சு அந்த போஸ்ட் பார்க்கும்போது. என்ன போட்டிருந்தாங்கன்னா, கூட்டம் சேர்ந்தா கூட்டம் வந்து, ஐ மீன் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடந்தா உடனே மக்கள் தெருல வந்துருவீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு சில்லி ஸ்டூப்பிடான கொஸ்டின் அந்த ட்ரோல்ஸ்ல கேட்டிருக்கிறாங்க. நான் எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு பெய்டு ஐபிஎல், ஒரு பெய்டு ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட், இதுக்கே மக்கள் வந்து காசு கொடுத்து 10,000 15,000 டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்க்குற ஒரு இந்த கண்ட்ரியில இங்க ஒரு ஃப்ரீ ஷோக்கு மக்கள் வர மாட்டாங்களா? மோரோவர் சின்ன சின்ன பசங்க எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க. இது நம்மளோட ஃபியூச்சர். இது எத்தனை பேரோட மண்டையில வந்துட்டு அவங்க வந்து அந்த பிள்ளைங்க வந்துட்டு we want to do something like that, நம்மளும் நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபைட்டர் பிளேன் ஓட்டணுன்ற மாதிரியான கான்செப்டோட எல்லாம் பிள்ளைங்க வந்திருக்கும். ஆனா அதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஆர்கனைசிங் கமிட்டி. எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. ஒரு F4 race, F4ன்றது இங்க ஒரு ப்ரிடாமினான ஒரு விஷயமே கிடையாது சென்னையில. ஓகே, ஆனா அதுக்கு கொடுத்த எஃபர்ட்டும், அதுக்கு கொடுத்த இவங்க போட்ட ப்ரோட்டோகால்ஸும், அதுக்கு கொடுத்த அந்த செக்யூரிட்டியும் ஆர்கனைசிங்கும், இதுக்கு கொஞ்சம் அதுல ஒரு 30% கொடுத்திருந்தா கூட பண்ணியிருந்திருக்கலாம். எவ்வளவோ இருக்குது. நான் வந்து உங்களுக்கு வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லணும்னா என்னோட இதுக்கு நான் நிறைய சொல்லலாம். But at the same time இவ்வளோ பெரிய ஒரு கமிட்டி இருக்கும் போது நீங்க இதை இன்னும் எவ்வளோ பண்ணியிருந்திருக்கலாம். So it is an ultimate failure of the police department. And police டிபார்ட்மெண்ட்டோட failure யாருன்னா சிஎம் தான். ஏன்னா சிஎம்க்கு கீழே தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அப்படி இருக்கும் போது வந்துட்டு அவர் இதை இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணியிருக்கீங்கன்றதை கொஞ்சம் அதை ரிவ்யூ பண்ணியிருக்கலாம். அழகா வந்தாங்க, அவங்க கேலரியில உட்கார்ந்தாங்க, அவங்க பாட்டுட்டு திரும்ப அழகா அவங்களோட கொன்வோயோட அவங்க போயிட்டாங்க. முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டர்ஸ், பின்னாடி ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்க்கு அவங்க பக்கத்துல யாருமே வர முடியாத அளவுக்கு போயிட்டாங்க. Okay, I understand you are people elective representatives, உங்களுக்கு செக்யூரிட்டி தேவைதான். ஆனா நாளைக்கு உங்களை எலெக்ட் பண்றதுக்கு பீப்புள் இருக்கணும்ல. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா எப்படி எலெக்ட் பண்ணுவாங்க? யாரையும் வரவும் விட மாட்டீங்க, நீங்களா இருந்து எதுவும் செய்யவும் மாட்டீங்க. ஸோ என்னதான் செய்யலாம்னு இருக்கிறீங்க? What is the future? அதாவது காலையில சோஷியல் மீடியால வந்துட்டு போஸ்ட் பார்த்தேன். அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. Okay, because I am an amateur. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே ஒரு போஸ்ட் போடுறேன் இந்த மாதிரி. ஏன்னா போட்டே ஆகணுன்ற ஒரு முடிவோட தான் நான் இதை போட்டேன் நான். ஏன்னா எனக்கு அது ரொம்ப கோவம் வந்துருச்சு அந்த போஸ்ட் பார்க்கும்போது. என்ன போட்டிருந்தாங்கன்னா, கூட்டம் சேர்ந்தா கூட்டம் வந்து, ஐ மீன் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடந்தா உடனே மக்கள் தெருல வந்துருவீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு சில்லி ஸ்டூப்பிடான கொஸ்டின் அந்த ட்ரோல்ஸ்ல கேட்டிருக்கிறாங்க. நான் எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு பெய்டு ஐபிஎல், ஒரு பெய்டு ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட், இதுக்கே மக்கள் வந்து காசு கொடுத்து 10,000 15,000 டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்க்குற ஒரு இந்த கண்ட்ரியில இங்க ஒரு ஃப்ரீ ஷோக்கு மக்கள் வர மாட்டாங்களா? மோரோவர் சின்ன சின்ன பசங்க எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க. இது நம்மளோட ஃபியூச்சர். இது எத்தனை பேரோட மண்டையில வந்துட்டு அவங்க வந்து அந்த பிள்ளைங்க வந்துட்டு we want to do something like that, நம்மளும் நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபைட்டர் பிளேன் ஓட்டணுன்ற மாதிரியான கான்செப்டோட எல்லாம் பிள்ளைங்க வந்திருக்கும். ஆனா அதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஆர்கனைசிங் கமிட்டி. எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. ஒரு F4 race, F4ன்றது இங்க ஒரு ப்ரிடாமினான ஒரு விஷயமே கிடையாது சென்னையில. ஓகே, ஆனா அதுக்கு கொடுத்த எஃபர்ட்டும் அதுக்கு கொடுத்த இவங்க போட்ட ப்ரோட்டோகால்ஸும் அதுக்கு கொடுத்த அந்த செக்யூரிட்டியும் ஆர்கனைசிங்கும் இதுக்கு கொஞ்சம் அதுல ஒரு 30% கொடுத்திருந்தா கூட பண்ணியிருந்திருக்கலாம். எவ்வளவோ இருக்குது. நான் வந்து உங்களுக்கு வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லணும்னா என்னோட இதுக்கு நான் நிறைய சொல்லலாம். But at the same time இவ்வளோ பெரிய ஒரு கமிட்டி இருக்கும் போது நீங்க இதை இன்னும் எவ்வளோ பண்ணியிருந்திருக்கலாம். So it is an ultimate failure of the police department. And police டிபார்ட்மெண்ட்டோட failure யாருன்னா சிஎம் தான். ஏன்னா சிஎம்க்கு கீழே தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அப்படி இருக்கும் போது வந்துட்டு அவர் இதை இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணியிருக்கீங்கன்றத கொஞ்சம் அதை ரிவ்யூ பண்ணியிருக்கலாம். அழகா வந்தாங்க, அவங்க கேலரியில உட்கார்ந்தாங்க, அவங்க பாட்டுட்டு திரும்ப அழகா அவங்களோட கொன்வோயோட அவங்க போயிட்டாங்க. முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டர்ஸ், பின்னாடி ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்க்கு அவங்க பக்கத்துல யாருமே வர முடியாத அளவுக்கு போயிட்டாங்க. Okay, I understand you are people elective representatives, உங்களுக்கு செக்யூரிட்டி தேவைதான். ஆனா நாளைக்கு உங்களை எலெக்ட் பண்றதுக்கு பீப்புள் இருக்கணும்ல. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா எப்படி எலெக்ட் பண்ணுவாங்க? யாரையும் வரவும் விட மாட்டீங்க, நீங்களா இருந்து எதுவும் செய்யவும் மாட்டீங்க. ஸோ என்னதான் செய்யலாம்னு இருக்கிறீங்க? What is the future?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.